அனைவருக்கும் வணக்கம். TNUSRB வெளியிட்ட ரிசல்ட்டில் சாஃப்ட்வேரில் ஒரு சில எரர்ஸ் இருந்தனால டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் பல பேருக்கு ரிசல்ட் பாதிச்சிருக்குன்னு சொல்லி இன்றைய செய்தித்தாளில் வந்திருந்தது. அதை மேற்கோள் காட்டியும் மேலும் அவருடைய கருத்துக்களை மறு பரிசீலனை செய்து ரிசல்ட்டு அதி விரைவில் வரும் அப்படின்னு TNUSRB மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அறிக்கையை நம்ம இப்போ தெளிவாக பார்த்துருவோம். இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வெளியிடப்பட்ட எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு துறைசார் விண்ணப்பதாரர்களின் முடிவுகளில் கண்டறியப்பட்ட மென்பொருள் பிழை தொடர்பான தகவல். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இருபத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப்பட்ட எஸ்ஐ எக்ஸாம்ஸோட ரிசல்ட்டில் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு அவங்களோட ரிசல்ட்டில் சாஃப்ட்வேர் இஷ்யூஸ் இருந்துச்சு, இது தொடர்பாக ஒரு செய்தி அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான காவல்துறை சார்பு ஆய்வர் இன் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் பணியிட ஆள் சேர்ப்பிற்கான அறிவிப்பை நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வெளியிட்டது. ஏப்ரல் நாலாம் தேதி வெளியிட்டிருக்காங்க. அடுத்த கட்டத்திற்கான தேர்வு எழுத்து தேர்வில் ஒன்று is to five விகித அடிப்படையிலான முடிவுகள் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வெளியிடப்பட்டன. ஒன்று is to five அப்படின்னு கொடுத்துருக்காங்க ரிசல்ட்டு. அரசாணை நானூற்றி பத்து நாள் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி துறைசார் மற்றும் பொதுப்பிரிவு ஓப்பன் கோட்டா விண்ணப்பதாரர்களுக்கு ஒரே பொது தேர்வு காமன் எக்ஸாமினேஷன் முறை அறிமுகப்படுத்தப்பட்டதை அடுத்து பொதுப்பிரிவிலிருந்து ஓப்பன் அதிலிருந்து துறைசார் பிரிவுக்கு தங்களுடைய விண்ணப்பத்தை மாற்றியிருந்த சில விண்ணப்பதாரர்களின் விவரங்களில் மென்பொருள் சார்ந்த பிழை ஏற்பட்டுள்ளது என்பது கண்டறியப்பட்டுள்ளது. அதாவது ஓப்பன்ல இருந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு ஓப்பன்லேருந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறின ஒரு சில கேண்டிடேட்டோட ரிசல்ட் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் அவங்க அந்த சிவிக்கு உடல் தகுதி தேர்வுக்கு ஏழாயிரத்தி நானூற்றி பதினாலு நபர்களை கூப்பிட்டுருந்தாங்க. அடிஷ்னலாக அறநூற்றி ஐம்பத்தி நாலு நபர்கள் சேர்ந்து கூப்பிட்டுருந்தாங்க. மேற்கண்ட மென்பொருள் பிழை காரணமாக அத்தகைய விண்ணப்பதாரர்கள் தவறுதலாக துறைசார் இடஒதுக்கீடு பட்டியலில் சேர்க்காமல் பொது பிரிவின் கீழ் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளனர். அதாவது என்னென்னா, தெளிவாக அந்த இஷ்யூவை சொல்லிடுறேன். டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் வந்து ஓப்பன் கோட்டாவில் வந்துட்டாங்க.
ஓகேங்களா? ஓப்பன் கோட்டாவில், அதாவது பொது போட்டிக்கு வந்துட்டாங்க. அதை ரெட்டிஃபை பண்ணி ரீஷெடியூல் பண்ணி அடுத்த ஒரு ரிசல்ட் வெளியிட போகிறாங்க. அதை தான் இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட பிழை காரணமாக இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வெளியிடப்பட்டுள்ள முடிவுகளில் திருக்கம் திருத்தம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. எனவே மறு ஒன்று is to five என்ற விகித தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியிடப்படும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த லிஸ்ட்டு, ஓகேங்களா, இதே ரிசல்ட்டை ரீஜென்ரேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஒன்று is to five அதே சேம் காம்பினேஷன் தான். இந்த இருபத்தி ஏழாந்தேதி வெளிவந்த ஜனவரி இருபத்தேழு வெளிவந்த ரிசல்ட்டை ரத்து செஞ்சுட்டு புது லிஸ்ட்டு வரப்போகுது. இதுதான் இதுக்கான கண்டென்ட்டு. இன்னொரோட தெளிவாக சொல்லிடுவோம். இருபத்தி ஏழாந்தேதி வந்த ரிசல்ட்டை ரத்து செஞ்சுட்டு புதுவான ஒரு ரிசல்ட்டை வெளியிட போகிறாங்க ஒன்று is to five ரேஷியோவில். காரணம் என்னென்னா சாஃப்ட்வேர் இஷ்யூஸ். ஸோ இதிலேருந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, ரிசல்ட்டு இன்னும் ஒரு சில நாட்களில் வெளிவந்துடும். மேலும் நீங்கள் உடல் தகுதி தேர்வுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள மாணவர்கள், போன லிஸ்ட்டில் தேர்வு செய்யப்பட்டவங்க கண்டிப்பாக இந்த லிஸ்ட்டில் நீங்கள் இடம் பெறுவீங்க. ஸோ உங்களுடைய அந்த மெயினான ஈவெண்ட்டுக்கான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை தொடர்ந்து பயிற்சி எடுத்துகிட்டே இருங்க. நாள்தோறும் மூணு மணி மூன்றரை மண் மூணு கிலோமீட்ரு அல்லது ஒன்றரை kilometre running must, long jump, rope ஏறுறது must, women's candidate cricket throw ball இது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் தெளிவாக சொல்லியிருந்தோம். மேலுமே இந்த கவர்மெண்ட் வெளியிட்ட ஆன்சர் கீழே ஏழு கொஸ்டின்ஸ்க்கு கிரேஸ் மார்க் கிடச்சிருக்கு. அதாவது பார்டரில் இருக்கவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடச்சிருக்கு. வரும்னு நினச்சவங்களுக்கு கிடைக்காம போயிருக்கு ஒரு சில கம்யூனலில். இருந்தாலும் இது ரீலிஸ்ட் வரும்போது தான் இன்னும் அக்யூரேட்டாக நம்ம சொன்னது தெரியும். மேலும் இது தொடர்பான அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எண்பத்தெட்டு கொஸ்டின்ஸ்க்கு மேலே நம்ம அடிச்சிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் எண்பத்தெட்டு கொஸ்டின்ஸ்க்கு மேலே நீங்கள் கரெக்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, நீங்கள் செய்ய வேண்டியது daily running plus long jump, rope, இந்த மூணு ஈவெண்ட்டை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு பிப்ரவரி எண்டிங் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உடல் தகுதி தேர்வுக்கான நாட்கள் வந்துவிடும். அதுக்கடுத்து நமக்கு போதுமான நேரம் இருக்காது. ஸோ இந்த ஒன்று is to five அப்படின்றது உடல் தகுதிக்கு தேர்வு தேர்வு முடிஞ்ச பின்னாடி ஒன்று is to டூன்னு மாறும். அதனால் நம்ம உடல் தகுதி தேர்வை மெயினான ஈவெண்ட்டில் முழு மதிப்பெண் டபுள் ஸ்டார் வாங்க நம்ம ட்ரை பண்ணணும். இதன் அடிப்படையில் மட்டும்தான் நமக்கு வேலை கிடைக்கும். எழுத்து தேர்வு மார்க் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் கேட் மாதிரி, அது ஜஸ்ட்டு உங்களை எதுக்கு கொண்டு விடும், மெஷர்மெண்ட்டு டெஸ்ட்டுக்கு முடிச்சுட்டு அடுத்து சிவி முடிச்சுட்டு பிஎம்டி ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டு அதை முடிச்சுட்டு உங்களுக்கு மூணு மெயின் ஈவெண்ட் இருக்கும். அந்த மூணு மெயின் ஈவெண்ட்டில் மூணுலையுமே டபுள் ஸ்டார் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் அடுத்து நீங்கள் நேர்காணலுக்கு வைவாக்கு போக முடியும்.
காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்போது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு கூட வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு பதினாறு அல்லது பதினெட்டு போஸ்டிங் ஆட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடியே நடந்து முடிஞ்சிடும். உங்களுக்கு எந்த டவுட்டும் வேணாம், எலெக்ஷன்ஸ்க்கு அப்புறம் நடக்குமான்னு. அனைத்துமே உங்களுக்கு மார்ச்சுக்குள்ளே முடிச்சிருவாங்க. பயப்பட வேணாம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய உடல் தகுதி தேர்வுக்கான அனைத்து நடவடிக்கையும் அதில் உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. நன்றி.